ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் உயிர் துறப்பேன். ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் முழுக்க பூக்கள் விரிப்பேன், உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன். உள்ளாகி உள்ளாகி லாகி ஒரு ஆசை மனசுக்குள் போதும், அதை மட்டும் நீ தந்தால் போதும். நல்ல மனமும் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. ஒரு தாய் நான் ஒரு சேய் நீ, இந்த உறவுக்கு பிரிவேது. தாய்மடியின் செய்தான் வரலாமா, தள்ளி நின்று துன்பம் தரலாமா? உன்னை கொஞ்ச மனம் கெஞ்ச என்னை தனியே விடலாமா? குழந்தையும் குமரி என்றாயாச்சே, கொஞ்சிடும் பருவமும் போயாச்சே. மனம் போல மகள் வாழ நீ வாழ்த்தும் தாயாச்சே. ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை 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 என்ற உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன், உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன். உள்ளாகி உள்ளாகி லாகி உள்ளாகி உள்ளாகி லாகி ஒரு ஆசை மனசுக்குள் போதும், அதை மட்டும் நீ தந்தால் போதும். வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே. உனக்காக ஏதும் செய்வேன், நீ எனக்கென செய்வாயோ? இந்த ஒரு ஜென்மம் போதாது, 7 ஜென்மம் எடுத்தும் தீராது. அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது. என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா? அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா?
ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன். இல்லை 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 என்றால் உயிர் துறப்பேன். உன் பாதம் நடக்க நான் பூக்கள் விரிப்பேன். உன் தேகம் முழுக்க தங்கத்தால் பதிப்பேன். உள்ளாகி உள்ளாகி லாகி, உள்ளாகி உள்ளாகி லாகி, உள்ளாகி உள்ளாகி லாகி.